السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء. وقال أيضا: يا أيها المزمل. وقال أيضا: يا أيها المدثر. وقال أيضا: وما محمد إلا رسول. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق الله وصدق رسوله النبي الكريم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற பேரன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்தவனாக, சாந்தியும் சமாதானமும் இரண்டு உலகத்திற்கும் அருள் கொடையாக அனுப்பப்பட்ட நமது உயிரின் உயிரான நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழிதோன்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தபா தாபியின்கள், மார்க்க அறிஞர்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தினத்தில் ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் வல்ல ரஹ்மானுடைய வற்றாத பெருங்கருணை என்றும் நிலவட்டுமாக. ஆமீன். சங்கை மிகுந்த மேன்மைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சிறப்பான ஒரு மாதத்திலே அல்லாஹ் நம்மை உயிரோடு வாழச் செய்திருக்கின்றான். ஒரு மனிதனின் பிறந்த நாளில் நோன்பு வைக்கலாம் என்று மார்க்கம் அனுமதி கொடுத்த விஷயம் யாருக்காக என்று நாம் பார்த்தால், அது நமது உயிரின் உயிரான நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விஷயத்தில்தான் மார்க்கம் நமக்கு அனுமதி தந்திருக்கின்றது. கோடான கோடி படைப்புகளை அல்லாஹு தாலா படைத்தது மட்டுமல்ல, அவைகளிலே சிறந்த படைப்பாக மனித சமுதாயத்தை படைத்திருக்கின்றான். அவர்களிலே உயர்ந்தவர், தாழ்ந்தவர், பணக்காரன், ஏழை, வசதி உள்ளவர், வசதி இல்லாதவர், நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்தவர் என்று பல பிரிவுகளாக அல்லாஹு தாலா படைத்திருக்கின்றான். படைத்த தினத்திலே, பிறந்த அந்த நாளையிலே ஒரு மனிதருக்கு இறைவனுக்காக வேண்டி நான் நோன்பு நோக்கப் போகிறேன் என்று சொல்லி மார்க்கம் ஒரு மனிதருக்கு அனுமதி வழங்கி இருக்கிறது என்றால் அது நமது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருக்காக மட்டும்தான். திங்கட்கிழமை என்று நோன்பு வைக்கலாமா என்று சஹாபா பெருமக்கள் கேட்க, ஆம், திங்கட்கிழமை என்று நோன்பு வையுங்கள், அன்றுதான் நான் பிறந்தேன் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் ஒன்று நமக்கு வலுவூட்டுகின்றன. ஆக ஒரு மனிதர் மறைந்த பிறகும் இத்தனை கோடி மக்களின் இதயத்திலே சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய நிலையிலே இருக்கிறார் என்றால் அது நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். வாழ்ந்த காலத்திலே, அவர்கள் வாழ்ந்து மறைந்த காலத்திலே, மறைவதற்கு முன்பாக 63 ஆண்டுகள் வாழ்ந்த காலத்திலே தனது குணத்தால் உலக மக்களுக்கு வழிகாட்டினார்கள். அவர்கள் மறைந்த பிறகு குர்ஆன் என்னும் வேதத்தின் மூலம் வழிகாட்டினார்கள். அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே இன்னக லஅலா ஹுலுகின் அதீம் என்று நபிகள் உயிரோடு இருந்த காலத்திலே நபியே நீங்கள் உயர்ந்த குணத்திலே இருக்கின்றீர்கள் என்று திருக்குர்ஆனிலே இறைவன் நபிகளுக்கு புகழாரம் சூட்டுகின்றான். மறைந்த பிறகு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குண அதிசயங்களை கொண்டு திருக்குர்ஆனை கொண்டு வழிகாட்டியவராக மறைந்து சென்றார்கள். கான ஹுலுகுஹு குர்ஆனா, நபிகளாரின் வாழ்க்கை நெறிமுறைகளும் அவர்களின் நடவடிக்கைகளும் அவர்களின் குணங்களும் எப்படி இருந்தன என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே கேட்கப்பட்ட போது கான ஹுலுகுஹு குர்ஆனா, அவர்களின் குணங்கள் குர்ஆனாக இருந்தது என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் புகழாரம் சூட்டுகின்றார்கள். இது மட்டுமல்ல, திருக்குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே நபிமார்கள் குறித்து அல்லாஹு தஆலா இப்படி கூறுவான்.
யா ஆதம், ஆதமே, உஸ்குன் அன்த வ ஸௌஜுகல் ஜன்னத, நீங்களும் உங்கள் மனைவியரும் சேர்ந்து சொர்க்கத்திலே பிரவேசித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கணவனையும் மனைவியும் அழைத்து அல்லாஹு தாலா ஒரு பெயரை கூறுகின்றான், யா ஆதம், ஆதமே என்று அழைக்கின்றான். மட்டுமல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை யா இப்ராஹிம், இப்ராஹிம் அவர்களே, கது சத்தக்தர் ருஹ்யா, நீங்கள் கனவு கண்டேன் என்று சொன்னீர்களே, அந்த கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள் என்று சொல்வதற்கு அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஹர்ஃபுன் நிதா என்று சொல்லப்படக்கூடிய ஓ என்று புழங்கப்படக்கூடிய அந்த வார்த்தையை கொண்டு யா இப்ராஹிம் என்று கூறுகின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை யா ஆதம் என்று அழைத்த ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை யா இப்ராஹிம் என்று அழைக்கின்றான். மட்டுமல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை யா மூசா இன்னி அனல்லா, என்னை நெருங்க வேண்டும், என்னை பார்க்க வேண்டும், நான் இந்த மலைக்கு வரப்போகின்றேன், தூர்சினா மலைக்கு வந்து உன்னை பார்க்கத்தான் போகிறேன் என்று சொல்லி பேசிக் கொண்டிருந்தாயே, அந்த மூசாவிடம் அல்லாஹு தாலா தான் யார் என்பதை அறிமுகப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா யா ஆதம் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அழைத்த போது அழைத்ததை போன்று, யா இப்ராஹிம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அழைத்ததை போன்று, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அந்த தூர்சினா மலைக்கு வந்த பிறகு யா மூசா, மூசாவே, இன்னி அனல்லா, நான் தான் அல்லாஹ் என்று மூசா என்று அழைத்து கூறுகின்றான் பெயரை குறிப்பிட்டு. அதுபோன்று எல்லா மக்களும் தவறு செய்து விட்டார்கள். 950 ஆண்டுகள் என் மக்களுக்கு நான் போதனை செய்து விட்டேன் இறைவா, 1000 ஆண்டுகளுக்கு 50 ஆண்டுகள் குறைவு என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் சரித்திரம் குறித்து திருக்குர்ஆனிலே இறைவன் சொல்லி காட்டுகின்றான். இல்லா ஹம்சீன ஆமன், 1000 ஆண்டுகளுக்கு 50 ஆண்டுகளை தவிர்த்து இருக்கக்கூடிய 950 ஆண்டுகள் இருக்கின்றனவே, அந்த 950 ஆண்டுகள் தன் மக்களுக்காக வேண்டி ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்கின்றார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். ஆனால் இத்தனை காலங்கள் பிரச்சாரம் செய்து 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 கடைசியிலே விரல் விட்டு எண்ணக்கூடிய 80-90 நபர்கள் தான் அவர்களை ஈமான் கொள்ளுகின்றார்கள். கோபம் வந்துவிட்டது, அல்லாஹ்விடத்திலே கையேந்தி விட்டார். இறைவா, இத்தோடு நிறுத்திக்கொள், இனிமேல் இவர்களை விட்டு வைக்காதே என்று சொன்னவுடன், அப்படியா, நீ கப்பலை ஒன்று கட்டு, உன்னை நம்பிக்கை கொண்டவர்கள் உன்னோடு வந்தவர்கள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் அழைத்து கொண்டு இந்த கப்பலிலே ஏறி தப்பித்துக்கொள், வெள்ளப்பிரளாயத்தை நான் உண்டாக்கப் போகிறேன் என்று சொல்லி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்தியை சொல்லுகின்றான். அந்த நேரத்திலே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், இறைவா, குழந்தையின் பாசம் அவர்களுக்கு கண்ணை மறைத்து விட்டது. அவருடைய மனைவியும் அவருடைய குழந்தைகளும் கூட நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொள்ளவில்லை. இன்ன இப்னி மின் அஹ்லி, இறைவா என் மகன் என் குடும்பத்தை சேர்ந்தவன், நான் தான் அவனை பெத்தேன், நான் தான் அவனுக்கு தந்தை, ஆனால் ஈமான் கொள்ளவில்லை, அவரையும் சேர்த்து இந்த கப்பல்ல தூக்கிக்கிட்டு போயிடுத்துமா என்று கேட்கும்போது அல்லாஹு தாலா கூறுகின்றான், யா நூஹ், நூஹே இன்னஹு லைஸ மின் அஹ்லிக, இவன் உன் குடும்பத்தை சேர்ந்தவன் அல்ல என்ற செய்தியை சொல்லுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பெயர் சொல்லி அழைத்ததை போன்று, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பெயர் சொல்லி அழைத்ததை போன்று, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை யா நூஹு, ஓ நூஹே, இன்னஹு லைஸ மின் அஹ்லிக, நீங்கள் இடக்கூடிய அந்த முறையீடு இருக்கின்றதே அது சரியில்லை, உனது மகன் உன் குடும்பத்தைச் சேர்ந்தவன் அல்ல, காரணம் உன்னை ஈமான் கொள்ளவில்லை, என்னையும் அல்லாஹ் என்று நம்பவில்லை, இந்த நிலையிலே நீ எப்படி என் குடும்பத்தை சார்ந்தவன் என்று சொல்ல முடியும் என்ற செய்தியை சொல்லுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை யா நூஹு இன்னஹு லைஸ மின் அஹ்லிக என்று சொல்லி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குறிப்பிட்டு அழைக்கின்றான். அதுபோன்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு பிரார்த்தனை செய்து செய்து இறைவா எனக்கு ஒரு குழந்தையை அன்பளிப்பாக தருவாயாக என்று கேட்க அல்லாஹு தாலா உனக்கு குழந்தை என்ற பொக்கிஷத்தை கொடுத்து உனக்கு சுபசகோணம் உண்டாகட்டுமாக என்று சொல்லுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா யா ஜக்கரியா, ஜக்கரியாவே என்று பெயர் கூட்டு அழைத்து யா ஜக்கரியா இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாம், ஒரு குழந்தையை கொடுத்து உங்களுக்கு நாங்கள் சுப செய்தி சொல்ல போகிறேன் ஜக்கரியாவே என்று சொல்லி அல்லாஹு தாலா நபிமார்களின் செய்திகளை சொல்லி அவர்களிடத்திலே பேசும்போது ஆதம் என்று சொல்லி பெயரை சொல்லுகின்றான், ஜக்கரியா என்று சொல்லி பெயரை சொல்லுகின்றான், மூசா என்று சொல்லி யா மூசா என்று அழைக்கின்றான், இப்ராஹிம் என்று சொல்லி யா இப்ராஹிம் என்று அழைக்கின்றான். ஆனால் தனது ஹபீபான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெறுமனே முஹம்மது என்று அழைக்கவில்லை. இதுவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகம் இருக்கும் காலம் வரை புகழப்படுவதற்கு மிக முக்கியமான இந்த ஒன்றே போதும் ஆதாரம்.
இத்தனை நபிமார்களை பெயரழைத்து பெயர் கூப்பி அழைத்த அல்லாஹ் தாலா தன் ஹபீபான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா கூறுகின்றான், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், அல்லாஹுவின் தூதரான முஹம்மதே, அல்லாஹுவின் தூதரான முஹம்மதே என்று அழைக்கின்றான். இன்னா அர்சல்னா இலைக்கும் ரசூலன், உங்களுக்கு நாம் ரசூலை அனுப்பி வைத்தோம் என்று சொல்லி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய அந்த செய்தியை மக்களிடத்திலே சொல்லும் போது இன்னா அர்சல்னா இலைக்கும் ரசூலன், மக்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தார்களுக்கு உங்களை நாம் ரசூலாக அனுப்பி வைத்தோம் யா ஹபீபே என்று சொல்லி அல்லாஹு தாலா இத்தனை புகழாரம் சூட்டுகின்றான். நாம் குழந்தை பிறந்தவுடன் அல்லது நாமே குழந்தையாக இருக்கக்கூடிய நேரத்திலே, நாம் இந்த உலகத்திலே ஜனித்த நேரத்திலே, குழந்தையாக பிறந்த அந்த நேரத்திலே பிறந்த உடனேயே காதில் ஓதி ஊதப்படக்கூடிய வார்த்தை அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். ஆனால் வாழும் காலமெல்லாம் அவரின் பெயரை சொல்லி சொல்லி வாழ்ந்த நாங்கள் இறுதியாக மரணத்துக்கான பயணம் போகும்போது ஷஹாதத் என்னும் கலிமாவை சொல்லி கொடுத்துவிட்டு நாங்கள் போக வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு முஸ்லீம்களும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிறந்தவுடன் காதிலே ஊதப்படக்கூடிய வார்த்தை அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி சொல்லுகிறேன். முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், முஹம்மது என்ற மாமனிதர், எனது உயிரின் உயிரான முஹம்மது என்ற அந்த மாமனிதர் அல்லாஹுவின் திருத்தூதராக இருக்கின்றார் என்று நான் சாட்சி சொல்லுகிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை பிறந்த குழந்தையின் காதிலே ஊதி அது வளர்ந்து பெரிதாக ஆன பிறகு அதே தோட்டத்திலே அதே தேட்டத்தோடு வாழுவது பெருசல்ல. கடைசி நேரத்திலே இறைவா, எங்கள் காதிலே எந்த வார்த்தையை ஊதப்பட்டதோ அதே வார்த்தை எங்கள் நாவிலே இறுதி பயணம், மரண பயணம் நாங்கள் இந்த உலகத்தை விட்டு செல்லும் போது எங்கள் நாவிலே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை எங்கள் நாவிலே சொல்லி கொடுத்து விட்டு இந்த உலகத்தை விட்டு நாங்கள் பிரிய வேண்டும் என்று ஆசிக்க வேண்டும் ஒவ்வொரு முஸ்லிம்களும்.
நேசம் கொள்வது கடமை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஒவ்வொரு மனிதர்களும் நேசம் கொள்வது கடமை. லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். நீங்கள் உங்களை பெற்ற பெற்றோர்கள், நீங்கள் பெற்ற குழந்தைகளை விட, உங்கள் தாய் தந்தையர்களை விட, உலகத்திலே நீங்கள் யாரையெல்லாம் நேசிக்கின்றீர்களோ அவர்களை விடவும் அதிகமாக என்னை நீங்கள் நேசிக்காத வரை நீங்கள் உண்மையான முஃமினாக ஆக முடியாது என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். நேசம் கொள்வது, இந்த மாதத்திலே பிறந்த அந்த மாமனிதரை நினைத்து பார்ப்பது, அவர்கள் காட்டிய வழியின் பிரகாரம் நடக்கப் போகிறேன் என்று சொல்லி உறுதிமொழி எடுப்பது என்பதெல்லாம் இந்த மாதத்திலே ஏற்பட வேண்டும். இஸ்லாமிய அடையாள சின்னங்களிலே இவைகள்லாம் ஒன்று. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை கொண்டு உங்களின் ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்களே, அவர்கள் வாழ்ந்து தோன்றிய அந்த காலத்தின் நிலை எப்படிப்பட்ட காலம் தெரியுமா? சுபஹானல்லாஹ், ஐயாமுல் ஜாஹிலியா என்று வரலாற்றிலே குறிப்பிடுவார்கள். ஐயாமுல் ஜாஹிலியா, மடையர்கள் வாழ்ந்த காலம் என்று பெருமக்கள் சரித்திர ஆசிரியர்கள் குறிப்பிடுவார்கள். நபிகளார் தோன்றிய அந்த காலத்திலே குடிகார மக்களாக இருந்த மக்களை குடும்பஸ்தர்களாக மாற்றினார்கள். குடிகார மக்களாக இருந்த அந்த ஐயாமுல் ஜாஹிலியா என்ற அந்த காலத்து மக்களை குடும்பஸ்தர்களாக மாற்றி காட்டினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு பெண்ணை பலர் திருமணம் செய்து கொள்கிறேன் என்ற பெயரிலே அவர்கள் மனைவியாக வைத்திருந்தார்கள். ஒரே பெண்ணை பல ஆண்கள் திருமணம் செய்து கொள்கிறேன் என்ற பெயரிலே மனைவியாக வைத்துக் கொண்டிருந்து அந்த காலத்திலே தனது மானத்தையும் இழந்தார்கள், தன்மானத்தையும் இழந்தார்கள். அப்பேற்பட்ட அந்த காலத்திலே இழந்த மரியாதையும் மானத்தையும் மீட்டெடுத்து மானத்தோடு வாழ கற்றுக் கொடுத்தவர்கள் தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹராம் ஹலால் என்ற இறைவனின் தீர்ப்பை மதிக்க மாட்டார்கள். ஹராம் ஹலால் என்ற இறைவனின் தீர்ப்பை மதிக்காமல் வாழ்ந்து வந்த அந்த மக்களை மார்க்கத்தோடும் தீனோடும் வாழ கற்றுக் கொடுத்த மா மனிதர்தான் நமது உயிரின் உயிரான நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த மாதத்திலே பிறந்த இந்த மாதம் எவ்வளவு பெரிய சிறப்புக்குரிய மாதம் என்பதை புரிந்து கொள்ளலாம். எல்லா நபிமார்களை விடவும் எனது ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்வானவர்கள் என்பதை திருக்குர்ஆனின் மூலம் நமக்கு சொல்லி காட்டிக்கொண்டே இருக்கின்றான் ரப்புல் ஆலமீன். மேன்மை மிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கொண்டாட்டங்கள் என்பது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் எந்த வகையான கொண்டாட்டங்களை கொண்டாடலாம், அது ஆகுமாக்கப்பட்டது என்பதை மார்க்கம் நமக்கு வழிவகுத்து தருகின்றன. அல்லாஹ் சொல்வதை போல அல்லாஹ் சொல்வதை கொண்டாடுவது மார்க்கம் நமக்கு அனுமதி தருகின்றது. எதை கொண்டாட வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு ஒரு அளவுகோலை தருகின்றது. திருக்குர்ஆன் மூலமேவே அந்த அனுமதியை தருகின்றது. குல் பிஃபதுலில்லாஹ் வ பிரஹ்மதிஹி வ பிதாலிக ஃபல்யஃப்ரஹு. நபியே, நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹுவின் சிறப்பை, அல்லாஹுவின் அருள் கொடையை அவர்கள் கிடைக்கப்பட்டு யாராவது இருந்தால், யாராவது அல்லாஹுடைய அருள் கொடைகளை பெற்றார்களோ, யாரெல்லாம் அல்லாஹுடைய ரஹ்மத்தை பெற்றார்களோ அவர்களெல்லாம் அந்த ரஹ்மத்தை கொண்டாடி சந்தோஷமாக இருக்கட்டும். ஃபல்யஃப்ரஹு, அவர்கள் சந்தோஷமாக கொண்டாடட்டும் என்று அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அருள் கொடை என்று உலகத்திலே சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு 1000 கார்கள் ஓடும், எனக்கு 1000 பில்டிங்குகள் இருக்கும், எனக்கு 1000 நிலவலங்கள் இருக்கும், 1000 லட்சம் கோடிகள் பணமாக எனக்கு இருக்கும், அவைகளெல்லாம் நான் ரஹ்மத்து ரஹ்மத்து என்று அருள் கொடை என்று சொல்வதற்கு தகுதியில்லாத பொருள்கள். ஒரு மனிதன் உலகத்திலே ரஹ்மத்தாக எனக்கு கிடைத்தது என்று ஒரு மனிதன் சொல்ல வேண்டுமானால் அது நமது உயிரின் உயிரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கிடைத்த ரஹ்மத் என்று சொல்வதுதான் மிகப்பெரிய ரஹ்மத். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, உங்களை உலகத்தார்கள் அனைவர்களுக்கும் அருள் கொடையாகவே தவிர நாம் அனுப்பவில்லை. நீங்கள்தான் இந்த உலகத்திலே மிக உயர்ந்த அருள் கொடை என்று அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். யாருக்கெல்லாம் அல்லாஹுவின் சிறப்பு கிடைத்ததோ, யாருக்கெல்லாம் அல்லாஹுவின் அருள் கொடை கிடைத்ததோ அவைகளை கொண்டு நீங்கள் கொண்டாடி மகிழுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே எனது உயிரின் உயிரான நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திற்கே அருள் கொடையாக அனுப்பப்பட்ட அந்த மா மனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்தை நாம் கொண்டாடுவோம், கொண்டாடுகின்றோம், கொண்டாடுவோம், கியாமத் நாள் வரை கொண்டாடுவோம். அல்லாஹ் நமக்கு அனுமதி தருகின்றான். ஃபல்யஃப்ரஹு, நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள், கொண்டாடி மகிழுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். எதை கொண்டாடி மகிழுங்கள்? உங்களுக்கு கிடைத்த அருள் கொடைகளை. நமக்கு கிடைத்த அருள் கொடை என்ன? காசு பணமா, பிள்ளைகளா, நிலங்களா, வீடுகளா, கார்களா, வாகனங்களா? இல்லவே இல்லை. ஒரு மூமினுக்கு கிடைத்த மிகப்பெரிய அருள் கொடை நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹு தாலா இப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றான் என்றால் அந்த பாக்கியத்தை உணர வேண்டும்.
இந்த மாதத்தின் நன்மைகள் என்ன? இந்த மாதம் யாரால் பிறப்பிக்கப்பட்டது? இந்த மாதத்திலே யார் பிறந்திருக்கின்றார்? நமது வழிகாட்டி, நமது தலைவர், நமது மார்க்கத்தின் சிம்மாசனமாக வழங்கிய மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்தை கொண்டாடி மகிழும் போது அவர்கள் காட்டிய வழியின் பிரகாரம், அவர்கள் கொடுத்த அந்த வாக்கின் பிரகாரம், அவர்கள் சொன்ன அந்த சொல்லின் பிரகாரம் என் வாழ்க்கையை புதுப்பித்து நேரான பாதையிலே கொண்டு செல்வேன் என்று உறுதிமொழி எடுக்கக்கூடிய மாதம்தான் இந்த மாதம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேன்மை மிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, மார்க்கம் சம்பந்தமாக செய்திகளை சொல்லுவதற்காக வேண்டி வந்ததை விட, மார்க்கம் சம்பந்தமாக செய்திகளை சொல்வதற்கு வந்ததை விட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணங்கள் குறித்து அதிகமாக சொல்லுவதற்காக வேண்டிதான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இன்னமா புஇஸ்து லி உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், யாரிடம் நற்குணம் உள்ளதோ அவரின் வாழ்வை முழுமையாக ஆக்கத்தான் நான் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறேன் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாவினால் கையினால் பிறரை துன்பம் தராதவர்தான் மூமின் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாவினால் கையினால் பிறரிற்கு தொல்லை தராமல் இருக்கக்கூடியவர் தான் மூமின் என்று கூறினார்கள். உணவளிப்பது இஸ்லாத்தின் ஒரு பகுதி என்று குறிப்பிட்டார்கள். நபியை நேசிப்பது ஈமானின் ஒரு பகுதி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வெட்கம் ஈமானின் ஒரு பகுதி என்று கூறினார்கள். தொழுகை ஈமானின் அடையாளம் என்று கூறினார்கள். எல்லா காலங்களிலும் எல்லா நேரத்திலும் ஒவ்வொரு சமுதாய மக்களுக்கும் போதிக்கப்பட்ட செய்தி அல்லாஹுவை வணங்குங்கள், அல்லாஹுவை வணங்குங்கள், தொழுகையை கடைபிடிங்கள் என்று சொல்லிதான் இந்த மார்க்கம் ஆரம்பிக்கப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லா விஷயங்களையும் ஈமானின் ஒரு பகுதி, ஈமானின் ஒரு பகுதி என்று சொல்லி வந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை இஸ்லாத்தின் அடையாளம் என்று குறிப்பிட்டார்கள். இஸ்லாத்தின் அடையாளம் என்று கூறினார்கள். இஸ்லாத்தில் தொழுகை இல்லாத ஒரு மனிதருக்கு இஸ்லாத்திலே பங்கில்லை என்று குறிப்பிட்டு வன்மையாக கண்டித்தார்களே, அதை நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். நம்மிடத்திலே தொழுகை இல்லை என்றால் யாரெல்லாம் தொழுகின்றார்களோ அவர்களை போன்று என்னையும் ஆக்கு ரப்பே என்று இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். வெறுமனே எனக்கு அல்லாஹ் பரக்கத்தை கொடுறா அல்லா, உடல் சுகத்தை கொடுறா அல்லா, எனக்கு காசை கொடுறா அல்லா, எனக்கு வாகனத்தை கொடுறா அல்லா, இதை மட்டும் கேட்கக்கூடாது. அல்லாஹ் நல்லா தொழுது வணங்கி மறுமை நாளில கை கட்டி நிக்காம உன்னுடைய தர்பாரிலே மகிழ்ச்சியோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடு அல்லாஹ் அப்படின்னு துவா செய்யும். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயுன் என்று எப்படி மார்க்கம் கேட்க சொல்லுகின்றது. இறைவா, எங்களுடைய மனைவிகளின் மூலமாக கண் குளிர்ச்சியான குழந்தைகளை எங்களுக்கு தருவாயாக என்று எப்படி கேட்கச் சொல்லுகின்றதோ, ஒரு குடும்பத்திலே பிறக்கக்கூடிய குழந்தை கண் குளிர்ச்சி தரக்கூடிய அளவுக்கு அந்த குழந்தை மாறிவிட்டால் அவருடைய சொத்து சுகம் எல்லாவற்றையும் விட இதுதான் அவருக்கு உயர்ந்ததாக கணிக்கப்படும். அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த சொற்களை சொல்லிவிட்டு மறைந்த மாமனிதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த ரபீஉல் அவ்வல் என்ற உயர்ந்த அந்த சிறப்புக்குரிய இந்த மாதத்திலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சொல்லிற்கிணங்க அவர்கள் காட்டிய வழியின் பிரகாரம் வாழ்ந்து நடக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக.